இன்றைக்கி அறிவியல் வகுப்பில் 10ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் இருக்கிற மரபியல் அப்படிங்கிற பாடத்தை பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் TNPSC எக்ஸாமுக்கு என்ன தேவையோ அந்த பாயிண்டை மட்டும் பார்க்கலாம். மரபியல் அப்படின்னா என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு, ஒரு ஜென்ரேஷன்லேருந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு பண்புகள் கடத்தப்படுவதை பாரம்பரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாரம்பரியம் அப்படிங்கிற நிகழ்ச்சியை கட்டுப்படுத்துறது யாருன்னா மரபணுக்கள். மரபணுக்கள் தான் கட்டுப்படுத்துது. மரபணுக்களை இங்கிலீஷில் ஜீன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மரபணு அப்படிங்கிறது தமிழ் வார்த்தை, இங்கிலீஷில் ஜீன் அப்படின்னு அர்த்தம். இந்த ஜீன்கள் தான் ஒவ்வொரு உயிரினத்துடைய புறத்தோற்ற பண்புகள், அதாவது வெளியில் இருக்கிற பண்புகள், உள்ளே இருக்கிற உயிரியல் பண்புகள் எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னா இந்த ஜீன் தான். ஒரு மனிதன் இருக்கார், அவருக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை எப்படி இருக்கும்? மனிதன் மாதிரி தான் இருக்கும். அதற்கு காரணம் இந்த ஜீன் தான். இந்த ஜீன் மட்டும் இல்லைன்னா அந்த குழந்தை வந்து ஒரு குரங்காகவோ பூனையாகவோ இருக்கலாம். அதையெல்லாம் உருவாக்காமல் மனிதனிலிருந்து பிறந்தால் அது மனிதனாக தான் இருக்கணும் அப்படிங்கிறத கட்டுப்படுத்தி கொண்டு வர்றது இந்த ஜீன்கள் தான். இந்த மரபணுக்கள் ஜீன்களை பற்றியும், மரபியல் மாற்றம் எப்படி ஏற்படுது அப்படிங்கிறத பற்றியும், உயிரினங்களில் பாரம்பரியமாதல் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பற்றியும் படிக்கிறது தான் மரபியல். மரபியல்னா என்னென்னு பார்த்தாச்சுங்க. அடுத்தது மரபியல்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்குமே நினைவுக்கு வர்றவர் கிரிகர் ஜோஹன் மெண்டல். இவர் தான் மரபியலின் தந்தை. இவரை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இவரை மரபியலின் தந்தைன்னு சொல்லுவாங்க. நவீன மரபியலுக்கு அடித்தளமிட்டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் யாருன்னு பார்க்கும் பொழுது 1822ஆம் ஆண்டு செக்கோஸ்லோவியா அப்படின்னு ஒரு நாடு இருக்குதுங்க. அந்த நாட்டில் சிலிசியன் அப்படிங்கிற ஒரு ஊரில் பிறந்தவர் கிரிகர் ஜோஹன் மெண்டல். அதே ஊரில் உயர்நிலை படிப்பை முடிச்சிருக்காருங்க. 10வது வரையும் படிச்சிருக்காரு. படிச்சுட்டு இவருக்கு துறவி ஆகணும் அப்படிங்கிற ஆசை வருது. அதனால் 18 வயதில் ஆஸ்திரிய நாட்டில் இருக்கிற பிரவுன் அப்படிங்கிற ஒரு நகரத்துக்கு போகிறாருங்க. அந்த ஒரு ஊரில் அகஸ்தீனிய துறவி மடம் ஒன்று இருக்குது. அந்த மடத்தில் போய் தங்கிட்டு அங்கேயே வேலை பார்த்துக்கிட்டு அங்கேயே இருக்காப்ல. அடுத்தது இவர் 10வது வரைக்கும் தானே படிச்சிருக்காரு. அடுத்து மேற்கொண்டு பட்டப்படிப்பை முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வியன்னா பல்கலைக்கழகத்துக்கு போகிறாருங்க. அங்கே போயிட்டு இயற்பியல், கணிதம் போன்ற மற்ற எல்லாத்தையுமே படிச்சுட்டு திரும்ப ரிட்டன் 1854 அந்த மடத்துக்கே வராரு. மடத்தில் வந்துட்டு மடத்தில் பாதிரியாராகவும் உயர்நிலைப்பள்ளி ஆசிரியராகவும் வேலை பார்க்குறாரு. ஆசிரியராக வேலை பார்க்கும் பொழுது அவருக்கு ஓய்வு நேரம் கிடைக்கும் இல்லையா? அந்த ஓய்வு நேரத்தில் அந்த மடத்தில் இருந்த தோட்டத்தில் பட்டாணி செடி நிறைய இருக்குதுங்க. அந்த பட்டாணி செடியில் ஆராய்ச்சி பண்ணுறாரு. எப்படி இந்த பட்டாணி செடியெல்லாம் உருமாறுது, ஏன் குட்டை செடியாக இருக்குது, ஏன் நெட்டை செடியாக இருக்குது அப்படின்ட்டு ஆராய்ச்சி பண்ணுறாரு. இதுதான் வரலாற்று சிறப்பு மிகுந்த ஆராய்ச்சின்னு சொல்கிறாங்க. இந்த சோதனையை 1856லேருந்து 1863 வரை கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் வந்து அங்கே தங்கி பட்டாணி செடியை ஆராய்ச்சி பண்ணுறாரு.
இவர்கிட்ட 34 வகையான, எத்தனை வகைன்னு பார்த்துக்கோங்க, 34 வகையான பட்டாணி செடி இருந்தது. அந்த 34 வகையும் 7 ஜோடி பண்புகளில் வேறுபட்டது. ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் இடையே 7 ஜோடி பண்புகள் வித்தியாசமாக இருக்குங்க. இவர் இந்த 34 வகைப்பட்ட பட்டாணி செடியை வச்சு 10,000 தாவரங்களை உருவாக்கி அதை சோதனை பண்ணி பார்த்துருக்காரு. இவர் 7 ஜோடி பண்புகளை வச்சுருந்தாருன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த 7 ஜோடி பண்புகள் என்ன அப்படிங்கிறத ஜஸ்ட் தெரிஞ்சுக்குவோம். தண்டுடைய உயரம், அதாவது பட்டாணி செடியிலேயே 2 கேட்டகரி இருக்குதுங்க. தண்டுடைய உயரம் ஒன்று ஹைட்டாக இருக்கும், ஒன்று குட்டையாக இருக்கும். ஹைட்டாக இருந்தால் அது ஓங்கு பண்பு, குட்டையாக இருந்தால் அது ஒடுங்கு பண்புன்னு சொல்லுவாங்க. தண்டுடைய உயரத்தை பார்த்தாச்சுங்களா? அடுத்தது மலருடைய அமைவிடம், பூ எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதும் வித்தியாசப்படும். அடுத்தது மலருடைய நிறம், நல்ல செடியாக இருந்தால் அதில் வந்து ஊதா கலர் பூ பூக்கும், இன்னொன்று பூ வந்து வெள்ளை கலரில் பூக்கும், அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குதுங்க. அடுத்தது கனியுடைய வடிவம், கனினா காய், காயுடைய வடிவம் வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இருந்தால் அது ஓங்கு பண்பு, அதுவே வந்து ஒரு மாதிரி சுருங்கி போயிருந்தால் அது வந்து ஒடுங்கு பண்புன்னு சொல்கிறாங்க. கனியுடைய நிறம், காயுடைய நிறமும் வந்து வேறுபடுது. பியூர் பச்சையாக இருந்தால் அது ஓங்கு பண்பு, அதுவே லைட்டாக மஞ்சளாக இருந்தால் அது ஒடுங்கு பண்பு. அடுத்தது விதையுடைய வடிவம், அது கரெக்டாக விதை வந்து நல்லா இருக்கா அப்படிங்கிறத வச்சும் வித்தியாசப்படுத்துகிறாரு. விதையுடைய நிறம் அதை வச்சும் வித்தியாசப்படுத்துகிறாரு. இந்த 7 பண்புகள் அனைத்து தாவரங்களிலும் வேறுபடும். 7 பண்புகள் தான் பொதுவாக பட்டாணி செடியில் வேறுபடுதுங்க. என்னன்னு பார்த்துக்கோங்க. தண்டுடைய உயரம், மலருடைய அமைவிடம், மலரின் நிறம், கனியின் வடிவம், கனியுடைய நிறம், விதையின் வடிவம், விதையின் நிறம். இந்த 7 பண்புகளை அடிப்படையாக வச்சு தான் இவர் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. கிரிகோர் ஜோகன் மெண்டலை பொறுத்த வரைக்கும் 2 விதமான ஆராய்ச்சியை பண்ணியிருக்காருங்க. ஒன்று ஒரு பண்பு கலப்பு, இன்னொன்று இரு பண்பு கலப்பு. இந்த ரெண்டையும் நம்ம தனித்தனியாக பார்ப்போம். முதல்ல ஒரு பண்பு கலப்பை பார்ப்போம். நம்ம 7 பண்புகளை பார்த்தோம் இல்லையா? இப்போ தானே பார்த்தோம். பூவுடைய நிறம், பூவுடைய அமைவிடம், அதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அப்போ 7 பண்புல ஏதாவது ஒரு பண்பை வச்சு 2 தாவரத்தை கலப்பினம் பண்ணி அதனால் என்ன மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் ஒரு பண்பு கலப்பு. புரியுதுங்களா? மெண்டல் அவர்களை பொறுத்த வரைக்கும் பட்டாணி செடியுடைய உயரம் அப்படிங்கிறத வச்சு தான் அவர் கலப்பினத்தை பண்ணியிருக்காரு. அதையவே நம்ம எடுத்துக்குவோம். உயரம் கம்மியாக இருக்கிற ஒரு குட்டை செடி, உயரம் அதிகமாக இருக்கிற ஒரு நெட்டை செடி, இதை எடுத்து கலப்பினம் பண்ணி பார்ப்போம். கலப்பினம் பண்ணலாமா? இப்போ மெண்டல் அவர்களும் அதே தான் பண்ணுறாப்புல. என்ன பண்ணுறாப்புலன்னா, பெற்றோர் தலைமுறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டைச்செடி ஒரு நெட்டை செடி எடுத்துக்கிறாரு. அதை கலப்பினம் பண்ணுறாரு. அதிலிருந்து புதிய தாவரங்கள் உருவாகுது. அதை முதல் சந்ததின்னு சொல்கிறாரு. முதல் சந்ததியை வளர வச்சு பார்க்கும் பொழுது அவருக்கு ஒரு வித்தியாசம் தென்படுது. என்னன்னு பார்த்தா, முதல் சந்ததியில் எல்லா செடியுமே நெட்டை செடியாக இருக்குது, ஒரு செடி கூட குட்டைச்செடி கிடையாது. முதல் தலைமுறையில் கிடைச்ச செடியை அதுக்குள்ளேயே உட்கலப்பு பண்ணுறாரு. சரி, உட்கலப்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளேயே கலப்பினம் பண்ணிட்டு அடுத்த ஜென்ரேஷனை உருவாக்குறாரு.
இரண்டாவது ஜென்ரேஷன், இரண்டாம் தலைமுறையில் என்ன மாற்றம் ஏற்படுது அப்படின்னு பார்த்தா அவருக்கு கிடைக்கிற தாவரங்கள் நெட்டைத்தன்மையும் குட்டைத்தன்மையும் கொண்ட தாவரமாக கிடைக்குதுங்க. நெட்டைத்தன்மை 3 மடங்காகவும் குட்டைத்தன்மை 1 மடங்காகவும் கிடைக்குது. அதை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இரண்டாம் சந்ததியில் 3 வகையான தாவரங்கள் அவருக்கு கிடைக்குதுங்க. ஒன்று கலப்பற்ற நெட்டை, அதாவது நெட்டை தாவரம் தான், கலப்பே கிடையாது. இன்னொன்று கலப்பற்ற குட்டை, குட்டை தாவரம் தான், அதுலேயும் கலப்பு கிடையாது. எக்ஸ்ட்ரா ஒரு புதிய தாவரம் உருவாகுது, கலப்பின நெட்டை. கலப்பின நெட்டை அப்படிங்கிற ஒரு தாவரம் உருவாகுது, புதிய தாவரம். ஸோ இதை வந்து இரண்டாம் ஜென்ரேஷனில் கண்டுபிடிக்கிறாரு. புரியுதுங்களா? திரும்ப சொல்கிறேன் பாருங்கள். ஒரு நெட்டை குட்டை தாவரத்தை எடுத்துக்கிட்டாரு, அதுதான் பெற்றோர் தலைமுறை. அதை கலப்பினம் பண்ணுறாரு. அதுலேருந்து வரக்கூடிய சந்ததியை பார்த்தா எல்லாமே நெட்டை தாவரமாக இருக்குது. இது முதல் ஜென்ரேஷன். அதுக்குள்ளே உட்கலப்பு பண்ணால் அதுலேருந்து வர்றது தான் இந்த 3 வகையான தாவரங்கள், கலப்பற்ற நெட்டை, கலப்பற்ற குட்டை, கலப்பின நெட்டை அப்படிங்கிறது. கலப்பற்ற நெட்டையை ஹோமோசைகஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கலப்பின நெட்டையை ஹைட்ரோசைகஸ்ன்னு சொல்லுவாங்க. இவருக்கு கிடைச்சிருக்கிற டேட்டா எவ்வளோன்னு பார்த்தா இரண்டாம் சந்ததியில் 787 நெட்டை தாவரங்களும் 277 குட்டை தாவரமும் கிடைச்சிருக்கு. அப்போ நமக்கே தெரிஞ்சிருச்சு இல்லையா, ஃபஸ்ட்டு ஜென்ரேஷனில் குட்டை தாவரமே கிடையாது. ரெண்டாவது ஜென்ரேஷனில் புதுசாக ஒரு இனம் உருவாகியிருக்கு. இப்போ இரண்டாம் ஜென்ரேஷனில் கிடைச்சதை வச்சு நமக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைச்சிருச்சு. என்ன கிடைச்சிருச்சுன்னா, ஜீனோடைப் அப்படிங்கிறதும் பீனோடைப் அப்படிங்கிறதையும் இவங்க வந்து கால்குலேஷன் பண்ணிட்டாங்க. ஜீனோடைப்னா என்ன, பீனோடைப்னா என்னன்னு ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஜீனோடைப்னா ஒரு தாவரத்தில் ஜீன்கள் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வச்சு சொல்கிறது தான் ஜீனோடைப்பு. ஒரு பண்பு கலப்புடைய ஜீனோடைப் விகிதம் 1:2:1. சரிங்களா? இதை மறந்துடாதீங்க. ஒரு பண்பு கலப்பில் ஜீனோடைப் விகிதம் 1:2:1. பீனோடைப் அப்படின்னா வெளித்தோற்ற பண்பு. ஒரு தாவரத்தை வெளியிலேருந்தே கண்டுபிடிச்சி வரும்ல, அது குட்டை தாவரம் நெட்ட தாவரம்னு சொல்லிட்டு அதை தான் பீனோடைப்புன்னு சொல்கிறாங்க. ஒரு பண்பு கலப்பில் பீனோடைப் விகிதம் 3:1ங்க. சரிங்களா? ஜீனோடைப் வேறு, பீனோடைப் வேறு, ரேஷியோவை மறந்துடாதீங்க. ஒரு பண்பு கலப்பில் மெண்டல் அவர்களுக்கு கிடைச்ச டேட்டாவை வச்சு அவர் சில கருத்துக்களை சொல்கிறாரு. என்ன கருத்துக்களை சொல்கிறாருன்னு பார்ப்போம். இரண்டு வகையான காரணிகள் ஒவ்வொரு உயிரினத்துக்குள்ளேயும் இருக்குது. இரண்டு வகையான காரணிகள். இரண்டு வகையான காரணி என்ன? அதுதான் நெட்டைத்தன்மை, குட்டைத்தன்மை. இந்த மாதிரி அது வந்து இரண்டு பண்புகள் வந்து ஒவ்வொரு உயிரினத்துக்குள்ளேயும் இருக்குது. அந்த பண்புகளை அல்லீல்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அல்லீல்கள் வெளிப்படுத்தக்கூடிய புறத்தோற்ற மாறுபாட்டை அல்லீலோ மார்புகள் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? அதாவது ஒவ்வொரு உயிரினத்துக்குள்ளேயும் இரண்டு விதமான காரணிகள் இருக்குங்க. நெட்டைத்தன்மை, குட்டைத்தன்மை மாதிரி ரெண்டு இது இருக்குது, ஆப்போசிட்டாக ரெண்டு பண்பு இருக்குது. அந்த ரெண்டு பண்பையும் அல்லீல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அல்லீல்களால் ஏற்படக்கூடிய புறத்தோற்ற மாறுபாடை அல்லீல மார்புகள் அப்படின்னு சொல்கிறாங்க. கருவுறுதல் நடக்கும் பொழுது ஃபஸ்ட் ஜென்ரேஷனில் ஒரே ஒரு பண்பு மட்டும்தான் வெளிப்படுது. அது என்ன பண்பு? நெட்ட பண்பு மட்டும்தான் வெளிப்படுது, குட்டை பண்பு வெளிப்படுது கிடையாது. இப்படி வெளிப்படும் பண்பை ஓங்கு பண்பு அப்படின்னு சொல்கிறாங்க. மறைக்கப்படும் பண்பை ஒடுங்கு பண்புன்னு சொல்கிறாங்க. அடுத்து மூன்றாவது கூற்று பாருங்க. காரணிகள் எல்லாமே தூய்மையான நிலையில் தான் இருக்குன்னு சொல்கிறாரு. அதாவது நெட்ட பண்பு குட்டை பண்பு பார்த்தோம் இல்லையா, அது ஒரு செல்லுக்குள்ளே இருக்கும் பொழுது தனித்தனியாக தான் அந்த டேட்டாவை வச்சிருக்கும். நெட்டை பண்பும் குட்டை பண்பும் அதற்குண்டான தகவல்களை செல்லுக்குள்ளே இருக்கும் பொழுது, ஜீனுக்குள்ளே இருக்கும் பொழுது அதை தனித்தனியாக தான் வச்சுருக்கும். ஒரு கருவுறுதல் நடக்கும் பொழுது ஒரு தாவரத்துக்குள்ளே நெட்டை பண்பு போச்சுன்னா அந்த தாவரம் நெட்டை தாவரமாக வளரும். குட்டை பண்பு போச்சுன்னா அந்த தாவரம் குட்டை தாவரமாக வளரும். இதுவே ஒரு உயிரினத்திலிருந்து ஒரு செல் நெட்டை செல்லாகவும் இன்னொரு உயிரினத்திலிருந்து இன்னொரு செல் குட்டை செல்லாகவும் வந்ததுன்னா அந்த உயிரினம் கலப்பின ரகமாக மாறும். இதை தான் அவர் சொல்கிறாருங்க. இது வரைக்கும் நம்ம ஒரு பண்பு கலப்பை தான் பார்த்தோம். அடுத்தது மெண்டல் அவர்கள் இரண்டு பண்பு கலப்பை பண்ணுறாரு. இரண்டு பண்பு கலப்புன்னு என்னென்னா, நம்ம முன்னாடி என்ன பண்ணோம்? ஒரே ஒரு பண்பை மட்டும் வச்சு கலப்பினம் பண்ணணும். என்னத்தை எடுத்துக்கிட்டோம்? உயரத்தை எடுத்துக்கிட்டோம். இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, விதையுடைய நிறத்தையும் விதையுடைய வடிவத்தையும் எடுத்து ரெண்டு பண்பை பேஸ் பண்ணி கலப்பினத்தை உருவாக்குறாரு. இதில் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இதில் பெற்றோர் தலைமுறையில் என்ன எடுத்துக்கிறாரு? அதாவது மாறுபட்ட இரண்டு பண்பு கொண்ட ரெண்டு தாவரத்தை எடுத்து அதுக்குள்ளே கலப்பினம் பண்ணுறாரு. அதில் முதல் சந்ததி உருவாகுது. முதல் சந்ததியில் எல்லா தாவரமுமே நெட்டை தாவரமாக தான் இருக்குது. எல்லா தாவரமுமே நெட்டை பண்போடு தான் இருக்குது. அடுத்தது இரண்டாம் சந்ததி. இரண்டாம் சந்ததிக்குள்ளே என்ன வருது அப்படின்னு பார்த்தா நான்கு விதமான தாவரங்கள் உருவாகுது. சரிங்களா? அதாவது ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் வந்து அப்பா அம்மாவை கலப்பினம் பண்ணுறாரு. முதல் ஜென்ரேஷன் உருவாகுது, அதில் எல்லாமே நெட்டை தாவரமாக இருக்குது. அதை உட்கலப்பு பண்ணுறாரு. இரண்டாம் ஜென்ரேஷன் உருவாகுது. இரண்டாம் ஜென்ரேஷனில் நான்கு வகையான தாவரங்கள் உருவாகுது. இரு பண்பு கலப்புடைய புறத்தோற்ற விகிதம் 9:3:3:1. இதை மட்டும் மறந்துடாதீங்க, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க போதும். மெண்டலுடைய இரு பண்பு கலப்புடைய முடிவு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இரண்டு பண்பு கலப்புடைய முடிவில் நான்கு வகையான தாவரங்கள் உருவாச்சு நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ நான்கு வகையான தாவரங்கள் என்ன அப்படின்னா, 9 தாவரங்கள் ஓங்கு பண்பை கொண்டவை, எல்லாமே ஓங்கு பண்பாக இருக்குது. 3 தாவரங்கள் ஓங்கு பண்பும் ஒடுங்கு பண்பும் கொண்டதாக இருக்குது. இன்னொரு 3 தாவரங்கள் அதுவும் ஓங்கு பண்பு ஒடுங்கு பண்பு கொண்டதாக இருக்குது. ஒரே ஒரு தாவரம் மட்டும் 2 ஒடுங்கு பண்பை கொண்டதாக இருக்குது. நம்ம முன்னாடி பார்த்தோம்ல, புறத்தோற்ற விகிதம் 9:3:3:1, அதுதான் இது, வேற ஒன்றும் கிடையாதுங்க.
இது வந்து இரு பண்பு கலப்பில் முதல் முடிவு. இரண்டாவது முடிவு புதிய தாவரங்கள் உருவாகுது. அதாவது ரெண்டாவது ஜென்ரேஷனில் நமக்கு என்னாச்சு, 4 வகையான தாவரங்கள் உருவாச்சுன்னு பார்த்தோம் இல்லையா? அப்போ பெற்றோர் தலைமையை கழிச்சிட்டோம்னா 2 புதிய பண்புகளுடன் தாவரங்கள் உருவாகுது. இதை வந்து மெண்டல் அவர்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. இப்படி ஒரு பண்பு கலப்பு இரு பண்பு கலப்பை மெண்டல் அவர்கள் பண்ணிட்டு அதனுடைய முடிவில் மெண்டல் அவர்கள் என்ன பண்ணுறாருனா ஒரு விதியை வந்து அறிமுகப்படுத்துகிறாரு. அதை மெண்டலின் விதிகள் அப்படின்னு சொல்லலாம், மெண்டலின் பாரம்பரிய விதிகள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூப்பிட்றாங்க. அப்போ வந்து மெண்டலுடைய விதிகள் சொன்னாங்க, இப்போ மெண்டல் அவர்களுடைய பாரம்பரிய விதிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக 3 விதிகளை அவர் சொல்லியிருக்காரு. என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்ப்போம். முதல் விதி ஓங்குத்தன்மை விதி. ஓங்குத்தன்மை விதின்னா என்னென்னா, நம்ம ஒரு பண்பு கலப்பு இரண்டு பண்பு கலப்பெல்லாம் பண்ணோம் இல்லையா, ரெண்டுலேயுமே ஃபஸ்ட்டு ஜென்ரேஷனில் என்ன கிடச்சிது யோசிச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஜென்ரேஷனில் நெட்டை தாவரங்கள் மட்டும்தான் வந்தது, குட்டை தாவரம் வரவே இல்லை. இங்கே அதை தான் ஓங்குத்தன்மை விதின்னு சொல்கிறாங்க. முதல் தலைமுறையில் எப்பயுமே ஓங்கு பண்பு தான் வெளிப்படுது அப்படின்னு சொல்லிட்டாப்ல. இரண்டாவது விதி தனித்து பிரிதல் விதி அல்லது கேமீட்டுகளின் கலப்பற்ற தன்மை விதி. இது என்ன அப்படின்னா, ஒரு உயிருக்குள்ள 2 வகையான பண்புகளும் இருக்கலாம். நெட்டை பண்பும் இருக்கலாம், குட்டை பண்பும் இருக்கலாம். இதே மாதிரி 2 ஆப்போசிட் ஆப்போசிட் பண்புகள் இருக்கும். ஆனால் ரெண்டுமே ஒன்னோட ஒன்று மிக்ஸ் ஆகுமான்னு கேட்டால் மிக்ஸ் ஆகாது. அது ரெண்டுமே தனித்தனியாக தான் ஜீனுக்குள்ளே இருக்கும். அது எந்த தாவரத்தில் எப்போ எந்த பண்பை வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்ல முடியாது. அது ஒன்றாக சேரவும் சேராது. இதை தான் தனித்து பிரிதல் விதின்னு சொல்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாதுங்க. மூன்றாவது விதி சார்பின்றி ஒதுங்குதல் விதி. இது என்ன அப்படின்னா, ஒரே சமயத்தில் 2 பண்புகளை கொண்ட ஒரு தாவரம் வந்து இணையுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதில் வந்து என்ன ஆகுதுன்னா, ஓங்கு பண்பு அல்லது ஒடுங்கு பண்பு ஏதாவது ஒரு பண்பு மட்டும்தான் வெளிப்படும், மற்ற பண்பு வெளிப்படாது. ஒரு பண்பு ஒதுங்கிக்கும், ஒரு பண்பு வெளிப்படும். இதை தான் சார்பின்றி ஒதுங்குதல் விதின்னு சொல்கிறாங்க. இந்த விதியினால தான் புதிய பண்புகள், புதிய தாவரங்கள், புதிய பண்புகள் உருவாகுது. இப்படி 3 விதிகளை மெண்டல் அவர்கள் சொல்லிட்டு போயிட்டாப்லிங்க. கடைசியாக ஒரே ஒரு பாயிண்டோட முடிச்சுக்கலாம். புன்னட் கட்டம். புன்னட் கட்டம் அப்படிங்கிறது எதுக்கு பயன்படுதுன்னா, ஒரு உயிரியுடைய மரபியல் கலப்பில் ஜீனோடைப் எப்படி உருவாகுது, ஜீனோடைப் எப்படி உருவாகுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க பயன்படுத்தக்கூடிய ஒரு வரைபட முறை தான் புன்னட் கட்டம். இதை உருவாக்கியவர் RC Punnett. இது வந்து ஒரு சோதனை பலகை, இது வரைபட முறைன்னு சொல்லலாம். இந்த வீடியோவில் நம்ம மெண்டல் அவர்கள் செஞ்ச ஒரு பண்பு கலப்பு, இரு பண்பு கலப்பு, அவருடைய விதிகளை பார்த்தோம். அடுத்த வகுப்பில் குரோமோசோமுடைய அமைப்பை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சுதா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக்கு கூட கொடுக்கலாம். தாராளமாக கொடுக்க முடிஞ்சால் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் குரோமோசோம் அமைப்போட சந்திக்கலாம்.